Subscribe to my channel.
நாங்கள் வந்து வன்னிக்குணைந்தல் பஞ்சாயத்து துணைத் தலைவருடைய வீட்டம்மா பேசுகிறேன். ஏற்கனவே எங்களுக்கும் தேவர்குளம் காவல் நிலையத்துக்கும் ஒரு 3 மாதமாகவே கொஞ்சம் எங்கள் இளைஞர்களுக்கு வந்து அடிக்கடி கேஸ் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்போ நாங்கள் பொது ஆளாக வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கிறதுனால எங்கள் வீட்டுக்காரர் போய் ஏன் இப்படி கேஸ் போடுறீங்க வைக்கீங்கன்னு கேட்கும்போது அதுக்கு வந்து நல்ல சரியான பதிலை சொல்லுது கிடையாது. ஒரு பையங்களுக்கு வந்து 15,000 ரூபா 10,000 ரூபா கூலி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து எங்கள்கிட்ட பஞ்சாயத்துலேயே சொல்லுவாங்க, அப்பப்போ இப்படி போட்டுக்கிட்டு இருக்காங்களா, நீங்கள் பஞ்சாயத்து ரீதியாக எங்களுக்கு என்ன கேட்டு கொடுக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் அதுக்கு போய் கேட்கும்போது அவங்களுக்கு சரியான பதில் கொடுக்கறது கிடையாது. ஒரு கலெக்டரேட்ல இருந்து எங்கள் பஞ்சாயத்துக்கு ஆடிட்டிங்க்கு ஒரு மேடம் வந்திருந்தாங்க, சோனல் மேடம். அவங்களுக்கே 1000 ரூபா, அவங்க ஹெல்மெட் வச்சிருக்காங்க, புக்கு வச்சிருக்காங்க, எல்லாமே வச்சிருக்காங்க. அப்படின்னு அவங்களுக்கு 1000 ரூபா பயன் போட்டாங்க. அப்போ அந்த அம்மா உடனே வைஸ் பிரசிடென்ட்டுக்கு ஃபோன் போடுங்க. வைஸ் பிரசிடென்ட்னா அவன் என்ன செய்வான், அவனுக்கு ஃபோன் போடணுமுங்க அப்படின்னு ஒரு பவுல் சார் அந்த அம்மாவை மிரட்டி அவங்களுக்கு 1000 ரூபா பயன் போட்டாங்க. இப்படியே இப்படி தொடர்ந்து ஒரு 3 மாசமா இந்த 3 2 எஸ்ஏ ஒரு சி அவர் கார்த்தி ஒரு சார் 3 பேருமே இப்படி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு வந்து இப்படி அப்புறம் ஒரு பையன் ஹைஸ்கூலுக்கு எதுக்கு ஒரு பையனுக்கு அப்படிதான் +2 படிக்க பையனுக்கும் ஒரு கேஸ் போட்டாங்க. இது பரவலாக பரவ பரவ எங்கள் பிஎம்டி அமைப்பிலிருந்து ஏன் இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு, தேவருக்கு ஏன் இப்படி பண்ணுதாங்க அப்படின்னு கேட்கும்போது அங்கே ஸ்டேஷன் போன உடனே என்னாச்சு பிரச்சனைன்னு போமுன்னே நீங்கள் என்ன ஜாதி அப்படின்னு கேட்கறது. கேட்டவுடனே தேவர்னா நீ அப்படித்தான் பண்ணுவல, உன்னை மேலே கேசத்தான் போடுவோம்ல அப்படின்னு தரக்குறைவா பேசுறது. இது இப்படியே ஒரு 4 மாசமா எங்களுக்கு தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் நாங்களும் 20 வருஷமா அந்த ஊர்ல தான் இருக்கோம். எங்கள் வீட்டுக்காரர் உள்ள வண்டி வச்சிருக்காரு, எல்லாமே தேவர்குளம் காவல் நிலையமும் நாங்களும் நண்பர்களாக தான் இருந்திருக்கோம். ஆனால் அந்த 4 மாசம் தான் எங்களுக்கு பயங்கர இடையூறுகள். நிம்மதியாகவே இப்போ பசங்க வந்து போகவே முடியலை. வேலைக்கு போகிற பையங்கள்லாம் பயந்து பயந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. காலையில அதிகாலையிலே பிராந்தி விற்கிறாங்க, அதை கண்டுக்கிட்டாங்கல்ல. வேற வேற தவறுகள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு, அதை கண்டுக்கல. ஆனால் அந்த பொது இந்த விஷயத்துக்கு மட்டும் ஹெல்மெட் போடலை, கிணத்துல இருந்து வைக்கல் இதுக்கு கொண்டு வராங்க, அவனை ஹெல்மெட் போடலை அப்படின்னு உடனே ஃபைனு. ரோட்ல 4 பையங்கன்னா எதுக்குல ரோட்ல நிக்க அப்படிங்க ஆட்டோ வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஆட்டோ ஓட்டுறவங்க ரோட்ல தானே நிற்க முடியும். இப்படி இடையூறுகள் பல இப்போ 4 மாசமா நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அமைப்புல இருந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, சரி இப்படி இடையூறுகள் நடக்கல, நம்ம ஸ்டேஷன்ல ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காகத்தான் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் மாதிரி நடத்துவோம் அப்படின்ட்டு பிஎம்டி அமைப்புல இருந்து எசைக்கு ராஜா அவங்க வந்திருந்தாங்க. அவங்க வந்திருக்கப்போ சரி எல்லாரும் பொதுமக்கள் எல்லாருமா சேர்ந்து ஒரு கோரிக்கையை சொல்லி ஒரு பேச்சுவார்த்தையை முடிப்போம் சார், டிஎஸ்பி வரைக்கும் அனுப்புவோம் அப்படின்னு பேச்சுவார்த்தைக்கு தான் ரெடி பண்ணியிருந்தோம். நான் வேற எங்கேயும் போகணும்னு நாங்கள் முடிவெடுக்கலை. அதுக்குள்ள அவங்கள அரெஸ்ட் பண்ணாங்க. சார் அவங்கள எதுக்கு அரெஸ்ட் பண்ணுதீங்க, கீழே இறக்கி விடுங்க அப்படின்னு சொன்னதோட தான் உடனே அடிதடி தான். கம்பு பெண்களுக்கெல்லாம் நிறைய அடி, முதுகுல காலு கையில எல்லாமே அடி. இவரை எங்க வீட்டுக்காரரை வந்து ஷூவை வச்சு சபாபதி சார் இன்ஸ்பெக்டர் சார் கால்ட்டே ஏத்திட்டாங்க. அவருக்கு என்னம்னா யார் எங்க நாங்களும் எங்க பிள்ளைகள் எங்க இப்போ பொதுவுக்காக தானே நாங்கள் பாடுபடுதோம், எங்க ஒருத்தருக்காக பாடுபடுதோம். எங்க குடும்பம் இன்னைக்கு என்ன நிலைமைக்கு நிற்கும்? அவருக்கு என்னம்னா உயிர்த்தடத்துல எத்துதார் அந்த எத்து ஷூவை வச்சு. இன்னைக்கு இன்னும் பேச்சு
இது தேவர் சமுதாயம் மட்டும்தான்
மாதிரி பண்றாங்களே இல்லை, எல்லாத்துக்குமே.
எல்லா சமுதாய மக்களையும் பிடிக்காரு. ஆனா கேஸுக்குன்னு போகணும்னா தேவர் தான் அப்படி பண்ணுவிய அப்படின்னு அதிகமான எல்லா சமுதாயமும் இருக்கும். எங்களுக்கே பிரசிடென்ட் ஏசி தான், நாங்கள் வைஸ் பிரசிடென்ட் தான் தேவர். நாங்கள் ஒற்றுமையா இப்போ 2.5 வருஷம் ஆச்சு ஒற்றுமையா செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். எங்க ஊர்ல எந்த பிரச்சனையும் இது வரைக்கும் கிடையாது. இதுக்கு முன்னாடி இருந்த மானூர் இன்ஸ்பெக்டரோ தேவர்குளம் காவல் நிலையமோ காவல் இந்த ஒரு நண்பர்களா தான் இருந்திருக்காங்க. இந்த 4 மாசம் தான் எங்களுக்கு இவ்வளவு இடையூறுகள் நடந்துகிட்டு இருக்கு.
இப்போ இவங்க என்ன ஜாதி, எதனால இந்த?
அதான் இது இப்படி தேவமா இருப்பா எங்க மேல கேஸ் அடிக்கடி போட போய் தான் இவங்க எங்க வைஸ் பிரசிடென்டா இருக்காங்களே ஏன் கேஸ் போடுறீங்க அப்படின்னு கேட்கும்போது இவங்க மேல ஒரு காழ்ப்புணர்ச்சி, இவர் மட்டும்தானே அடிக்கிறாங்க. ஆனா மக்கள் பொதுமக்கள் என்ன சொல்லுவாங்க, நீங்க பஞ்சாயத்துல இருந்து எங்களுக்கு கேட்டு கொடுக்கணும், நாங்க எங்க பையங்க ஒரு வேலைக்கு போகணும் வரணும், இப்படி அடிக்கடி பைக்கில் போகணும்னா பயனை போட்டா 10,000 15,000 பயன் போட்டா கிராம மக்கள் எங்க இருந்து சார் கட்ட முடியும்? இதை கேட்கறது தப்பு. அப்ப இதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் மாதிரி நாங்க போராடல வைக்கல, எங்கேயும் போகல, அங்கன வச்சு ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவோம் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கு முன்னே அடிதடி பிரச்சனை இவ்வளவு தூரத்துக்கு நடந்திருக்கு.
இப்போ உங்களுக்கு என்ன பண்ணணும்?
எங்களுக்கு என்ன பண்ணணும்னா இப்படி காவல் அதிகம் இப்படி எஸ்ஏ இருந்தாங்கன்னா எப்படி நாங்க சுதந்திரமா லாந்த முடியும்? பையங்க எப்படி போக முடியும்? தேவை மாதிரி வேலைக்கே போகக்கூடாதுங்க. அப்ப அப்படி ஒரு சாதியா இது வந்து அவங்க அடக்குமுறை ஆக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்ப பசங்க எப்படி வேலைக்கு போக முடியும்? நிம்மதியா எப்படி ரோட்ல லாந்த முடியும்?
அதனால அவங்கள மாற்றணும்.
ஆமா, கண்டிப்பா மாத்தணும். மாத்தினாதான் நாங்க சுதந்திரமா லாந்த முடியும் ஐயா. இதுக்கு முன்னாடி இப்படி கிடையாது, இப்ப 4 மாசம் தான் இப்படி நடக்கு. கண்டிப்பா இதுக்கு ஒரு நடவடிக்கை கண்டிப்பா. நாங்களும் இப்ப 4 மாசமா தகவல்களை சிஎம் செல் வரைக்கும் அனுப்பியிருக்கோம். என்ன தகவல் எங்களுக்கு இல்லை, ஆக்ஷன் எதுவுமே கிடையாது. அதனால இது கண்டிப்பா நடவடிக்கை எடுத்தா தான் நாங்க சுதந்திரமா அந்த 9 பஞ்சாயத்து இருக்க முடியும். ஒரு வன்னிக்குழந்தல் பஞ்சாயத்து மட்டும் கிடையாது, 9 பஞ்சாயத்து தலைவர் இதுல இருக்காங்க. 9 பஞ்சாயத்துமே சுதந்திரமா எங்கேயும் போக முடியல, வர முடியல. இது கண்டிப்பா நடவடிக்கை எடுத்தா தான் நாங்க சுதந்திரமா இருக்க முடியும். இல்லைன்னா அதுக்கடுத்து உங்களுடைய முடிவு தான் ஐயா. இன்னைக்கு கடை காலையிலே வெளியூர்ல இருந்து வந்தா டீ கொடுக்காத அப்படின்னு அதுக்கு முன்னே அராஜகம் பண்ணியிருக்காங்க. எஸ்ஏ 2 பேரும் போய் அது பேர் தெரியல, டீ யார் வெளியூர்ல இருந்து வந்தாங்கன்னா டீ கொடுக்காத கடையடை அப்படின்னு இருக்காங்க. அப்போ வியாபாரிகள் கடை திறந்து வியாபாரம் பார்க்காவ கடையை அடைக்கவா? இது வந்து நாங்கள் போராட்டம் பண்ணணும்னு நினைக்கலையே, ஒரு பேச்சுவார்த்தை நடத்தணும்னு தானே வந்திருக்கோம். இதை கூப்பிட்டு சார் என்ன பேச்சுவார்த்தைங்கன்னு இவங்க கேட்டிருந்தாங்கன்னா ஒண்ணுமே இல்லை. இதுக்கு அடிதடி நடத்தணும்னு என்ன இருக்கு? இப்போ என்ன காரணத்துக்கு அடிதடி நடத்தினாங்கன்னு எங்களுக்கு தெரியல.
இல்லை, இதில் வேற யாரும் தூண்டுதல் இருக்குன்னு நீங்கள் எதுவும் நினைக்கிறீங்களா?
நாங்க தூண்டுதல்னு நினைக்கல. இப்ப எஸ்ஏ அந்த சார் வந்து எங்களுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து பண்ணியிருந்தாங்கன்னா நாங்க ஒண்ணுமே இது பண்ணல. அவங்கள என்னமே நடவடிக்கை எடுக்கலையே. நாங்க 3 மாசமா பெட்டிஷன் கொடுக்கோம், என்ன நடவடிக்கை எடுக்கலையே பவுல்ராஜ் சார் மேல. அப்ப அதுக்கு தானே சொல்லுதோம், வேற நாங்க எதுவுமே கேட்கலையே. பையங்க எப்படி சுதந்திரமா லாந்த முடியும்? அந்த ஒரு வார்த்தை பையங்களும் பெண்களும் வயசானவங்களும் எப்படி லாந்த முடியும் அப்படின்னு தான் சொல்றோம்.